கதைக்கல. நீ இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சோம்.
காய்கட்டி நாங்க மக்களின் பிரச்சனைக்கு தான்
நாங்க
மீடியா மீடியால வந்ததா
வந்ததாங்க.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க எல்லா மீடியாவும் தானே
சார் காய்ச்சி
நீங்க மீடியால
வந்தது.
போய் முழு முழு ஸ்பீச் எடுத்து பாரு.
போட்டுட்டு
சும்மா சும்மா வார
இப்ப எங்களை வந்து கேக்குறீங்க, நாங்களும் கதைக்க போறோம். உங்களுக்கு என்ன கதைக்க?
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாரு.
கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும். நான் சொன்னா நடவடிக்கை சொல்லி ஏழாம் ஆண்டுல பீச் எடுத்தவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சோன்னு தான் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையை பார்த்து கதைங்க வேணும். நாங்கள் மக்கள் தான், நீங்கள் மக்கள், நீங்கள மக்களா சரி செய்யப்பட்டு போனாக்களா நீங்க.
நீங்க ஒண்ணு மக்கள நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
எங்க எப்படி கதை
நாங்க இங்க கட்சி கட்சின்னு பாத்துருந்தா உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கலாம்.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
நீங்க என்ன பிரேச மீட்டிங் வந்து உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள் தானே வருவாங்க. மக்களால் சரி செய்யப்பட்டதுதானே வருவாங்க. ஒருங்கிணைப்பு குழு கூட்டாது அந்த பிரச்சனையை கதைக்கிறாங்க.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
கழிச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க ரெண்டு இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் அனுமதி தந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா கையிட்டி மாதிரி கையடி கூடுறா நானா நானா கையடி கூடுறது கையடி போய் கூடுறவங்களுக்கு உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான்.
கதைக்க வேண்டிய பிரச்சனை தையிட்டு அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பத்தி அங்க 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 வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
ஒருத்தண்டியா உறுதி இருக்கா? இந்த பிரேச மீட்டிங் உங்களோட என்ன
அதை வந்து ஏற்ற காணி மக்கள் சட்டவிரோத விகார சட்டவிரோத விகார
சார் நீங்க மரியாதையா கதைக்க வேணும். நாங்க சொல்லுவோம்
நாலேஜ் அவ்வளவுதான்.
அதை அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
எல்லாரும் மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினரே
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லை.
உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான்.
கத்துக்கண்டு
உங்களோட கதைக்கிறது செருப்பாடி
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தைக்கட்டியை பற்றி வரோம் கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்ன
நாங்க தைக்கட்டியை பற்றி
என்ன
மரியாதை இல்லாத கதையா கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதை நாங்க சார். ஏன் மரியாதை இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல,
கட்சி அப்ப நீங்களே
நாங்க கட்சி எங்க
மக்கள்ன்றது பார்த்து பண்ணிக்கிறவன்
நீங்களே
சார்?
சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சியில கொடி தூக்குறா வாங்க இங்க போறது அஞ்சு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகும்.
ஒரு சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்கள் இல்ல, இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போவார்.
நீங்க அப்படி யோசிக்கலாம், நாங்க மக்களா தான்.
வந்தது
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காதப்பா. நீ
நாங்க கட்சி இல்ல, நாங்க மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
நாங்க ஏன் படிச்சனாங்க சார்?
ஏன் படிச்சு போட்டு காய்ச்சி விட்டு காய்
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை
நாங்களும் பேரம்பர சார்.
சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு பிடிப்பீங்க நீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
கௌரவமா கௌரவமா தான் நாங்கள் இருந்த நாங்கள் நாங்கள் நாங்க கௌரவமா தான் இருந்த நாங்கள் கௌரவத்தோட இருந்த நாங்கள்.
கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது. அவரை உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துடுறா நாய்க்கு உணவு காட்டி கொண்டிருக்கீங்க.
இல்ல இல்ல நாங்க அப்படி நாங்க நாயக்கணும் காட்டல.
பாக்கலையா? உங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்கு.
நாங்களும் என்ன
அது நாங்க கலைக்க வேண்டிய விஷயத்தை தானே கதைச்சது.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து காய்க்கலாது.
இல்ல நாங்க மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான
உங்களுக்கு எங்க சர்க்குலர் பண்ணி வரலாம். உங்களுக்கு மக்கள் பிரதிநிதி கண்டெடுத்துக்கு எல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பாத்துறேன் நீர் பாவம் உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் பாத்துறேன்னு சொல்லிக்க நான் சும்மா கடந்த ஆளும்
நாங்க நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்து வந்தாங்களானே. இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாடுங்க. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நிஜம் செய்யலாது.
நாங்க இல்ல நாங்க
நீங்க மெம்பர் ஒரு முப்பது வாக்கு எடுத்தோம், முப்பதாயிரம் வாக்கு எடுத்தோம் கொண்டா இருக்குது.
நாங்க முப்பது வாக்கு நாங்க அஞ்சூறு ஆறு எழுநூறு வாக்கு தான் நாங்க வந்து நாங்க நாங்க சொல்றோம் சார்.
எழுநூறு வாக்கு எடுத்தோம், இருபத்தாயிரம் போட்டு எடுத்தோம் கொண்டா இருக்குது.
என்ன இப்ப இப்ப நீங்க நாங்க நாங்க சொல்லலையே சார்.
ஏன் காய்ச்சி நிக்கிறீங்க நீங்க? நான் இங்க சொன்னா நடவடிக்கை சொல்லி கதைக்கிறத பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
சும்மா உங்களோட பிரேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ் சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்ய கொண்டு போண்டா.
அப்படி சொல்லாது,
யாருங்க சொல்றது?
நீங்க சமாளித்து கொண்டு போனா
சும்மா பத்து வாக்கு அஞ்சு வாக்கு எடுக்கிறது வந்து மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க சார் நாங்க அஞ்சு பத்து வாக்கு நாங்க
பாமனு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானராச கூப்பிட்டு உள்ள விட்டா நான் ஒரு தடவை அடுத்த விட நான் பாய் வர மாட்டேங்க உங்களுக்கு.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டோம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இருக்குது.
ஆ, போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா.
அதுக்கு ஒரு முடிவு தானே.
நீங்க இப்படிதான் தையிட்டிய நாசமாக்குறீங்க.
நீங்க பாவம் யோசனை.
இந்த சும்மா குளர்றது, இதுல பத்து வாக்கு அஞ்சு வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
அஞ்சு வாக்கு எடுத்தாங்க பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தாங்க.
இப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா
அப்படி நீங்க கதைக்கலாம்.
சரியான தரவில்லாம
நீங்க
கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க நீங்கள்.
கதைக்க கூடாது.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
ஆ? பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்களை எம்பி வேற வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று பண்ணானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்குதான்.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்துருக்கு. நாங்க நாங்க மரியாதை இல்லாம இருக்கல.
அங்க விட வந்து எங்க அவனை கூப்பிட கூப்பிட வந்து காய் கட்டி கேட்டவன் கூப்பிடு. பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இல்ல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிப்போம்.
அப்படி என்ன குள்ளாருங்க. அத தையடியில தான் செய்யறீங்க.
அப்படி குழாரினாலும் எங்களுக்கு ஒரு முடிவாண்டு இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களை உங்களை
நாங்க கைது கதை இல்ல
கையெட்டி கதைக்கல.
உங்களுக்கு
நீ இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைக்கும்.
கைது நாங்க மக்களின் பிரச்சனைக்கு
மீடியா மீடியால
நான் கதைக்கல.
தான் வந்த நாங்க.
வந்துதா சார் காய்ச்சி
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க. எல்லா மீடியாவும் தானே வந்தது.
நீங்கள் மீடியால போட்டுட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சையும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வா
இப்ப எங்களை வந்து கேக்குறீங்க, நாங்களும் கதைக்க போறோம். உங்களுக்கு என்ன கதைக்க?
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றது.
கலக்கிறதா ஜோதிச்சு கதைங்க. மயர் சொன்னா நடவடிக்கை சொல்லி ஏழாம் ஆண்டுல பீஸ் கேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சான்னு தான் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை?
உமக்கு என்ன மரியாதை?